தேவாதி தேவன், அவர்தான் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தா. அனைத்தும் அவர் வார்த்தையினால் உண்டாக்கினார். அவர் சொன்ன மாத்திரத்துல உண்டாக்கப்பட்டது. ஒரு மீன் இன்னொரு மீன் மாதிரி இல்லை, லட்சோ லட்சக்கணக்கான மீன்கள் கடல்ல வாழ்கிறது. இன்செக்ட்ஸ் நம்ம பார்க்குமானா நம்ம பூமியில தோன்றோம் பார்த்தீங்களா, வித விதமான குட்டி குட்டி பூச்சிகளெல்லாம் இருக்கு. இவைகளெல்லாம் எப்படி உண்டாக்கப்பட்டது? அவருடைய அனந்த ஞானத்தை அறியறது முடியாத காரியம். 104ஆம் சங்கீதத்துல இது அழகா சில காரியங்கள் காணப்படுகிறது. அவர் எவ்விதமாக 104ஆம் சங்கீதம் நம்ம வாசிக்கும் போது அவர் எப்படி உண்டாக்கி இருக்கிறார் ஒவ்வொரு சிருஷ்டிகளையும், அதை வாசிக்கும் போதே கர்த்தாவே நீர் எவ்வளோ ஞானமுள்ள தேவன் என்பதை உணர்றோம். அதாவது இப்ப சொன்ன பார்த்தீங்களா, 9வது வசனத்தை வாசிமா, 104:9.
அவைகள் திரும்பவும் வந்து பூமியை மூடிக்கொள்ளாதபடி கடவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினார்.
அதாவது you have set a boundary for the water. சீக்கு பவுண்டரி வச்சிருக்கிறாரு, which they may not pass over. Our boundary போட்ட லைனுக்கு தாண்டி வரக்கூடாதபடிக்கு set a boundary that they may not again to deluge the earth. பூமிக்கு உள்ள நுழையாதபடிக்கு கர்த்தர் அதை மார்க் பண்றார். அடுத்தது 14வது வசனத்துல வாசிங்கம்மா.
பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்குப் புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர்வகைகளையும் முளைப்பிக்கிறார்.
சரி, இப்போ முட்டாள் என்ன சொல்றான்னா தேவன் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா தேவ வசனம் என்ன சொல்றது? மிருகத்துக்கும் ஆகாரம், மனுஷனுக்கு உண்டான ஆகாரம், இவை யாவும் கர்த்தர் உண்டாக்கி கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு. இது நம்ம யோசிச்சோன்னா நமக்கு எவ்வளோ அழகா கர்த்தர் செய்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தாய் பிள்ளையை பெறுறதுக்கு முன்னதாக அந்த குழந்தை அந்த கருவில் உருவாகுது பார்த்தீங்களா, அந்த நாள்லேருந்து தாய்க்கு வேண்டிய எல்லா நரிஷ்மெண்ட்ஸும் கொடுத்து அந்த 9 மாதம் முடிஞ்ச பிறகு அந்த குழந்தை பெற்றெடுக்கிறாள். அந்த பெற்றெடுக்கிற குழந்தைக்கு, அந்த குழந்தைக்கு வேண்டிய பால் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறார் கர்த்தர். இது not only for human beings, மிருகத்துலேயும் எல்லா மேமல்ஸ்க்கு. அந்த ஞானமுள்ள தேவனை பற்றி முட்டாள் என்ன சொல்கிறான்? தேவன் இல்லைன்னு சொல்லி. தெய்வ ஜனமே, அவர் உண்டாக்கின ஒவ்வொரு காரியத்தை நம்ம பார்க்கும்போதே, கர்த்தாவே இந்த நட்சத்திரங்களுக்காக ஸ்தோத்திரம், இந்த சூரியனுக்காக ஸ்தோத்திரம், சந்திரனை உண்டாக்குனீரே, எங்களுக்கு சீசன்ஸ்க்காக நீர் கொடுத்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு சிருஷ்டியும் பார்த்து கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம், அவரை ஆராதிக்குவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். அப்படி செய்யும் போது கர்த்தர் நம்மேல் பிரியம் வைப்பார். அவர் உண்டாக்கின ஒவ்வொன்றுத்துக்காக நன்றி. சரி, இப்போ ரெண்டாவது வசனத்துக்கு வரலாம்.
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
தேவன் அவரை தேடுகிற பிள்ளைங்க இருக்காங்களா என்று சொல்லி அவர் வாஞ்சையா ஆசையா பார்க்கிறாராம், தாகத்தோடு பார்க்குற. என்ன எதிர்பார்ப்பு பாருங்களேன் ஆண்டவர் நம்ம மேல. அப்போ அந்த எதிர்பார்க்கிற தேவன் எதிர்பார்க்கிற அளவுக்கு நான் இருந்தேன்னா என் மேல் தேவன் எவ்வளோ பிரியப்படுவார். ஐயோ என் பிள்ளை என் மேலே தாகமா. இன்னைக்கும் பாருங்களேன், நம்ம பெற்றோர்கள் அப்பா வரணும், அம்மா வரணும், அண்ணன் வரணும், அக்கா வரணும், அந்த பாண்டிங் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஐயோ என் பிள்ளை நான் வருவேன்னு காத்திருப்பான், என் பிள்ளை வருவேன்னு சொல்லி காத்திருப்பான்னு சொல்லிட்டு வாஞ்சியா தகப்பனும் தாயும் வீட்டுக்கு ஓடி வருவாங்க. ஒரு பெற்ற பிள்ளைகள் இந்த பூமிக்குண்டான காரியம் செய்கிற பெற்றவங்களை எப்படின்னா, நம்மளை படைத்து இந்த பூமிக்கு அனுப்பின தேவாதி தேவன் அவர் எதிர்பார்க்கிற வாஞ்சியை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணோன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவார். நாம் அவரை சந்தோஷப்படுத்தலாம். சரி, அடுத்த வசனம் வாசிக்கலாம்.
எல்லாரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டுப் போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
சரி, இப்போ சங்கீதம் 33:13 ஒரு வாசிங்கம்மா. எப்படி சங்கீதக்காரன் எவ்விதமாக தேவன் உடைய வாஞ்ச மனுஷர் மேலன்னு சொல்லிட்டு சொல்றார். அதாவது நம்ம வாசிச்சோம் இல்லையா, மேலேருந்து வாஞ்சியா தேவன் பார்க்கிறாருன்னு மறுபடியும் இன்னொரு சங்கீதத்துலயும் அவர் சொல்றார். வாசிங்கம்மா.
கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார்.
ஸோ எல்லா மனுஷர், இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டியது என்ன? நம்ம அவர் பார்வையிலேருந்து விலக முடியாது. நீ எந்த மதமோ, நீ எந்த இடத்துலையோ, எந்த உலகத்துல, எந்த மூலையில இருந்தாலும் தேவன் உன்னை கண்காணிக்கிறார். வெப் கேமரா கண்காணிக்குதுன்னு கிடையாது, சர்வேலன்ஸ் ஒர்க் ஆகுதுன்னு கிடையாது. ஆனால் தேவனுடைய கண்கள் காண்கிறது. அந்த உணர்வுக்குள்ள மனுஷர் காணப்படணும். அப்போ தப்பு செய்ய மாட்டோம். நம்ம வாழ்க்கையில தப்பு நினைக்க கூட பயம் வரணும். ஐயோ என்னை பார்த்துட்டு இருக்கிறார் சாமி, நான் தப்பு செய்யக்கூடாது. சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் தப்பான வழியில போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்றேன், வேண்டாம், உங்களை தேவன் பார்த்துட்டு இருக்கிறார். அவருடைய பார்வையிலேருந்து நம்ம விலக முடியாது. எல்லாமே நியாய தீர்ப்புக்கு முன்பாக நிற்க போகுது. எல்லாமே, அது நீ நல்லது செஞ்சாலும் சரி, தப்பு செஞ்சாலும் சரி, நியாய தீர்ப்பு உண்டு, மாற முடியாது. மூன்றாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு? சங்கீதம் 14:3.
எல்லாரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டுப்போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
ஸோ கர்த்தர் பார்க்குறாரு, மனுஷர் எல்லாரையும் பார்க்குறாரு. முதலாவது என்ன பார்க்குறாரு? தன்னை தேடுறாங்களான்னு பார்க்குறாரு. அடுத்தது என்ன பார்க்குறாரு? எல்லா மனுஷனும் கெட்டு போயிட்டானே, ஏகமாய் சங்கரிச்சிட்டாங்களே, எல்லாமே தப்பு வழியில போயிட்டாங்களே, நான் எதிர்பார்க்கிற மாதிரி மக்கள் இல்லையே. எவ்வளோ துக்கம் இல்லை? ஆண்டவர் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வச்சிருக்கிறாரு மனுஷனை. ஆனால் அவர் எதிர்பார்க்குற மாதிரி மனுஷன் கிடையாது. அதனால மனுஷன் வந்து கெட்டு போயிட்டான், கெட்டு போயிட்டான். அவர் மிகுந்த துக்கப்படுறார். தெய்வச்சனமே, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளோட வாழ்க்கையை ஏதோ எங்கே தவறு விட்டுருக்கோம், என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. பட் தேவன் பார்த்துட்டு இருக்கிறார். அந்த பயம் இருந்தாலே தப்பு செய்ய மாட்டோம்.
தீமையான வழிக்கு போகிற மாதிரி நம்மளுடைய மைண்டு நம்மளை இழுத்துட்டு போச்சுன்னா கூட நமக்குள்ள அந்த thought must linger in us. ஐயோ வசனம் இப்படி சொல்லுதே, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்க சுற்றி பார்த்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தப்பு செய்யக்கூடாது. அவருக்கு பிரியமா நடந்துடலாம். ஃபைனலாக இந்த தேர்ட் வேர்ஸில் என்ன சொல்றாரு? மனுஷன் எல்லாமே கெட்டு போயிட்டான், ஒருத்தன் கூட கரெக்டாக இல்லை. ஸோ அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு மாற்றத்துக்குள்ள நம் வாழ்க்கையை கொண்டு வரலாம். நிச்சயமாவே நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் நிச்சயமா ஒரு கிருபை தந்து நம்மளை தாங்கி ஏந்தி சுமந்து ஒவ்வொரு ஸ்டெப்பை நம்மளை நடத்துவார். நிச்சயமாவே செய்வார். தீமை செய்ய மாட்டேன், தப்பான வழிக்கு நான் போக மாட்டேன், தப்பு பேச மாட்டேன், அந்த உறுதியா நம்ம நின்னோன்னாக்கா கர்த்தர் பார்ப்பார். நிச்சயமா நான் என் பிள்ளை கூட இருந்து அவங்களோட எல்லா பலவீனத்துலேருந்தும் அவங்கள தாங்குவேன்.